نحمد الله العظيم ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. خذ من أموالهم صدقة تطهرهم وتزكيهم بها وصل عليهم إن صلاتك سكن لهم. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, சிறார்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு ஓதப்பட்ட சூறாக்களில் சூரா அத்-தௌபா, அந்த சூறாவுடைய பிற்பகுதி இன்றைக்கு ஓதப்பட்டது. அந்த சூறாவிலே அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா போர் குறித்த பல்வேறு செய்திகளை பேசுகிறார். இதுக்கு முன்னால உள்ள சூறா நாம் அந்த நேற்று அந்த தஃப்சீர் சொன்னோம், சூரா அல் அன்ஃபால். இந்த சூரா அல் அன்ஃபால்லையும் சூரா அத் தௌபா, இந்த இரண்டு சூறாக்கள்லையும் போர் குறித்த நிறைய செய்திகள் பேசப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட அன்ஃபால் சூறாவும் தௌபா சூறாவும் ஒரே மேட்டர்ல பேசப்படுற விஷயம்தான். அதனால தான் நீங்க குரான்ல பார்த்தீங்கன்னா சூரா அத் தௌபா உள்ள பிஸ்மில்லா எழுதப்பட்டிருக்காங்க. சில சஹாபிகளிடத்தில் இரண்டும் ஒரே சூறாவாக கணக்காக்குகிறார்கள். அந்த அடிப்படையில் சூரா அன்ஃபால்லையும் சூரா தௌபாவிலையும் நிறைய போர் குறித்த செய்திகளை அல்லாஹ் பேசுகிறார். அப்படி பல்வேறு வரலாறுகள்ல தபூக்கு போருடைய ஒரு குறிப்பிட்ட வரலாற்றை அல்லாஹ் இந்த சூரா தௌபாவிலே குறிப்பிடுகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திலே ஹிஜ்ரி ஆறு அல்லது ஏழுல மதீனாவில இருந்து பல மைல் தூரங்கள் அப்பால் தபூக் என்ற ஒரு இடத்திலே பல்வேறு நாடுகளை சேர்ந்தவர்களிடத்திலே போர் செய்வதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிளம்பி போறார். தபூக் போருடைய விஷயமாக வருகிறது. முஸ்லிம்கள் வெறும் பத்தாயிரம் பேர் மட்டும்தான் இருக்கிறாங்க. சுமார் முப்பதாயிரம் எதிரிகளை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாய சூழல்.
முஃமின்களை விட சுமார் மூன்று மடங்கு அதிகமாக இருக்கிற காபிர்களை எதிர்கொள்ள போகிற போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா சஹாபாக்களும் போருக்கு வரணும்னு கூப்பிட்டாங்க. பொதுவாக ரசூலுல்லாஹ் சஹாபாக்களை போருக்கு எல்லாரையும் வரணும்னு வற்புறுத்த மாட்டார். இன்னும் கொஞ்சம் சொல்லணும்னா, யாராவது போருக்கு வரணும்னு ஆசைப்பட்டு வந்து பேர் கொடுத்தாலும் அவர்களிடத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா பயோடோட்டாவும் வாங்கிட்டு அவர்கள் போருக்கு வருவதற்கு தகுதியானவர்கள் தானா, அவங்களுக்கு ஊர்ல எந்த பொறுப்பும் இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் ரசூலுல்லாஹ் போருக்கு கூட்டிட்டு போவாங்க. சும்மா நான் போருக்கு வரேன் அப்படின்னு எல்லாத்தையும் கூட்டிட்டு போறதில்லை. இப்படி பார்த்து பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா போர்லையும் கூப்பிட்டு போவாங்க. ஆனா இந்த போர்ல யாரும் மதீனாவுல இருக்கக்கூடாது, ஆண்கள் எல்லோரும் போருக்கு கிளம்பி வாருங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டன் ரைட்டா சொல்லிட்டார். ஆனால் அந்த போரில சில பேர் போகல. தவிர்க்க முடியாத சில காரணங்கள் சில பேர்களுக்கு இருந்துச்சு. அவர்களுடைய காரணங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏத்துக்கிட்டார். முனாஃபிக்குகளும் இந்த போர்ல போகல. பொதுவா முனாஃபிக்குகள் எல்லா போர்களையும் போவாங்க. போய் அந்த போர்க்களத்தினுடைய சமயத்துல அந்த கரெக்டான குறிப்பிட்ட நேரத்துல அதுல இருந்து புதமுகி புறமுதுகிட்டு ஓடி வர்றது, போர்ல இருந்து வேகமா வெளியில கிளம்பி வர்றது, இந்த மாதிரிலாம் பண்ணிடுவாங்க. இப்ப அந்த அந்த நிலைமைகளை எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவிர்ப்பதற்காக முனாஃபிக்குகள் வரக்கூடாது என்று தவிர்த்து விட்டார். ஒரு மூணு பேர் மட்டும் சஹாபாக்கள்ல அவர்கள் சரியான காரணம் இல்லை, வர வேண்டும் என்றால் வந்திருக்கலாம், ஆனால் அவர்கள் ஒரு சப்ப காரணத்தை சொல்லிட்டு வராம இருந்துட்டார். தஃசீர்கள்ல அவங்க மூணு பேருடைய பேரும் வருது. Marwan ibn Abdul Munzir, Aus ibn Thalaba, Wadiat ibn Hizam. இந்த மூன்று பேரும் இந்த போர்ல கலந்துக்கல. அவர்கள் கலந்து கொள்ளாததுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, மதீனாவுல இந்த போர் நடக்கக்கூடிய அந்த நேரத்துலதான் பேரித்தம்பழத்தினுடைய சீசன், பே பேரிச்சம்பழம் அறுவடை செய்ய வேண்டிய நேரம். அறுவடை செய்ய வேண்டிய அந்த நேரத்தில் நாம் போருக்கு சென்று விட்டால் இந்த அறுவடையில குறைபாடு ஏற்பட்டுரும் அப்படிங்கிறதுனால அந்த சில குறிப்பிட்ட சஹாபாக்கள் வராமல் இருந்து விட்டார். ரசூலுல்லாஹ் போருக்கு கிளம்பி போயிட்டாங்க. போய் போரெல்லாம் வெற்றி அடைஞ்சு திரும்பி வரும்போது வசனம் இறங்குகிறது. அந்த மூணு பேர் யார் வரலையோ அவர்களோடு பேசக்கூடாது என்று அல்லாஹ் ஆயத்தை இறக்கிட்டான்.
அந்த மூணு பேரோட பேசக்கூடாது. அந்த வசனங்களும் இந்த தௌபா தௌபாவுல வருது. அப்படி பேசக்கூடாதுன்னு அல்லாஹ் சொன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்த பின்னால அந்த மூணு பேர்கிட்டையும் எந்த சஹாபியும் பேசல. அவங்களுக்கு ரொம்ப மன வருத்தமா போயிடுச்சு. கடைசியில் அவர்கள் மூன்று பேரும் மதீனாவினுடைய ஒரு மூன்று தூண்களில் தங்களை கட்டிக்கொண்டு, ரசூலுல்லாஹுவும் அல்லாஹுவும் எங்களை மன்னிக்காத வரை நாங்கள் இந்த தூணில இருந்து எங்களை அவிழ்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி மூணு பேரும் தங்களை கட்டிக்கிட்டாங்க. சில காலங்கள் போச்சு, ஒரு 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 மாதம் என்று வருகிறது. சில அறிவிப்புகள்ல வெவ்வேறு எண்ணிக்கைகள் வந்தாலும் குறிப்பிட்ட நாளுக்கு பின்னால் அந்த மூணு பேருடைய தௌபாவையும் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டதாக வசனத்தை இறக்குகிறார். இவங்களுடைய தௌபாவை பத்தி இந்த இந்த சூறாவுல பேசப்படுறதுனாலதான் இந்த சூறாவுக்கே தௌபா அப்படிங்கிற பேரே வந்துச்சு என்று முஃபஸிர்கள் எழுதுகிறார். இப்ப இவர்களுக்கு தௌபாவினுடைய விஷயத்தை அல்லாஹ் உறுதி செய்கிறான். உறுதி செஞ்ச பின்னால அந்த மூன்று சஹாபாக்களும் ரசூலுல்லாட்ட வந்தார். யா ரசூலுல்லாஹ், எந்த பொருளுக்காக வேண்டி நாங்கள் போருக்கு வராமல் இருந்தோமோ அந்த பொருளை நாங்க அதனுடைய மூன்றில் ஒரு பங்கை அல்லாஹ்வுடைய பாதையில கொடுத்துடணும்னு சொல்லி நியத்து வச்சிருக்கிறோம், நேர்ச்சை செய்திருக்கிறோம். எங்களுடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்பட்டால் நாங்கள் கொடுப்பதாக அல்லாஹ்விடத்தில் நாங்கள் வாக்குறுதி அளித்திருந்தோம் அப்படின்னு சொல்லி பேரித்தம்பலத்தினுடைய ஒரு பெரிய குவியலை கொண்டு வந்து மூன்று சஹாபிகளும் ரசூலுல்லாட்ட கொடுக்கிறாங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, உங்களிடத்திலே வாங்க வேண்டிய அனுமதி அல்லாஹ்ட்ட இருந்து இன்னும் வரல, நீங்க கொடுக்குறீங்கன்றதுனால நான் வாங்கிக்க முடியாது. ரசூலுல்லாஹ் மறுத்துட்டாங்க. அப்பதான் நான் ஆரம்பத்திலே ஓதிய இந்த சூரா இந்த சூறாவுடைய இந்த வசனம் இறங்குகிறது. ஹுது மின் அம்வாலிஹிம் சதகத்தன், நபியே நீங்கள் அவர்களுடைய பொருளாதாரத்தில இருந்து சதக்காவை எடுங்கள். துதஹிருஹும் வ துஸக்கீஹிம் பிஹா, அதன் மூலமாக அவர்களுடைய வெளித்தோற்றமும் உள்ரங்கமும் பரிசுத்தமாகும். வசல்லி அலைஹிம், அவர்களுக்கு நீங்கள் துஆ செய்யுங்கள். இன்ன ஸலாத்தக சகனும் லஹும், உங்களுடைய துஆ அவர்களுக்கு நிம்மதியை தரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு அல்லாஹ் ரசூலுல்லாஹ்வுக்கு ஆயத்தை இறக்குனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பொருளை வாங்கி அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செஞ்சாங்க அப்படிங்கிறது வரலாறு. இப்ப இந்த ஆயத்தில இருந்து ஒரு செய்தி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் கட்டளை சொல்றான், ஹுது மின் அம்வாலிஹிம் சதகத்தன், அவர்களுடைய பொருளில இருந்து நீங்கள் சதக்காவை எடுத்துக் கொள்ளுங்கள். சதக்கா அப்படிங்கிறது வந்து நாம தமிழ்ல சொல்லணும்னா தான தர்மம் அப்படின்னு சொல்றோம். சதகா என்பது இரண்டு விதமான சதகா இருக்குது. ஒண்ணு சதகா அப்படிங்கிறது நஃபீலான சதகா. நாம நம்முடைய மனம் உவந்து நம் மீது கடமையாக இல்லை என்றாலும் ஏதாச்சும் ஒரு காசு யாருக்காவது ஏழை எளியவர்களுக்கு கொடுக்கிறோம். அதுக்கு வந்து இஸ்லாம் சொல்ற மாதிரி இந்த அளவுக்கு நிசாப் இருக்கணும், குறிப்பிட்ட தொகை இருந்தாதான் அப்படிங்கிறதெல்லாம் அதுல நிபந்தனை இல்லை. அந்த சதக்கா யாரு வேண்டாலும் யாருக்கு வேண்டுமானாலும் கொடுக்கலாம். அந்த சதக்கா தான் இங்கே சொல்லப்பட்டிருக்குது. இதே சூறாவுல வேறு சில இடங்களில் சதக்கா என்கிற வார்த்தை வருகிறது. அந்த இடத்துல சதக்காவை கொண்டு ஜக்காத் நோக்கமாக வைக்கப்பட்டிருக்கிறது. ஜக்காத் அப்படிங்கிறது கட்டாய கடமை. சதக்காவுக்கும் ஜக்காத்துக்கும் இடையில என்ன வித்தியாசம் சொன்னா, சதக்கா என்பது கட்டாயமான கடமை, ஜக்காத்து என்பது கட்டாய கடமை. இப்போ இந்த ஆயத்துக்கு கீழே முஃபஸ்ஸிர்கள் ஜக்காத்து குறித்த செய்திகளையும் எழுதுகிறார். ஒருத்தர் தன்னுடைய பொருளாதாரத்திலிருந்து ஜக்காத்து எடுத்து கொடுக்கிறாரு அப்படின்னு சொன்னா, இந்த சதக்கா எப்படி அந்த சஹாபாக்களினுடைய வெளித்தோற்றத்தையும் உள் தோற்றத்தையும் பரிசுத்தப்படுத்தும் என்று அல்லாஹ் சொன்னானோ, அதே மாதிரி ஜக்காத்துடைய காசு நம்முடைய பொருளாதாரத்திலிருந்து வெளியே எடுக்கும் போது நம்முடைய வெளித்தோற்றத்தையும் உள் தோற்றத்தையும் அது பரிசுத்தப்படுத்துகிறது. பொதுவா நாம ஜக்காத்து இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு குறிப்பிட்ட தொகை ஒருவர்கிட்ட இருக்குது. அந்த குறிப்பிட்ட தொகை ஒரு வருடத்தில இருக்கிற போது அவர் ஜக்காத்து கொடுக்கணும், கட்டாய கடமைன்னு சொல்லுது. நாற்பதுல ஒரு பங்கு ஜக்காத்து கொடுக்கணும். இப்படி நாற்பதிலே ஒரு பங்கு ஜக்காத்து இவர் காசு தன்னுடைய பொருளாதாரத்திலிருந்து எடுத்து வெளியில வைக்கும் போது, முதல்ல இந்த காசுக்குள்ள ஏதாவது பிரச்சனை இருந்தா, ஹராமான பொருளாதாரமோ சந்தேகத்திற்குரிய பொருளாதாரமோ இவருக்கு தெரியாம ஏதாச்சும் உள்ள வந்துருச்சுன்னா, இந்த நாற்பதுல ஒரு பங்கு இவர் வெளியில எடுக்கும் போது வெளியாகுது. அப்ப இந்த பொருளாதாரமும் ஜக்காத்தின் மூலமாக சுத்தமாகுது. அதுக்கு அரபியில தஹாரத்துன்னு சொல்லுவாங்க. இந்த ஆயத்துல ரெண்டு வார்த்தை இருக்கு, துதஹீருஹும் வ துஸக்கீஹிம், இரண்டு வார்த்தை. தஹாரத் என்பது, துதஹீருஹும் என்பது வெளித்தோற்றத்தை, அந்த பொருளாதாரத்தினுடைய வெளித்தோற்றத்தை பரிசுத்தப்படுத்தும். துஸக்கீஹிம் அப்படிங்கிறது தஸ்கியத்துன் நஃப்ஸ்ன்னு சொல்லுவாங்க அரபியில, உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவது. பொருளாதாரத்தினுடைய ஆசை, அதனுடைய மோகம், அதன் மீதான பிரியம், அதன் பக்கம் நம்முடைய உள்ளம் சாய்ந்து விடுகிற அந்த சூழல், இதையெல்லாம் ஜக்காத்துன்னு எடுத்து வெளியில கொடுக்கும் போது உள்ளத்திலிருந்து போயிடும். ஏன்னா இது அல்லாஹ் கொடுத்த காசு, இதிலிருந்து அல்லாஹ் ஜக்காத்து நிறைவேற்ற சொல்லுகிறான் அப்படின்னு நாம ஜக்காத்து எடுத்து வெளியில கொடுக்கும் போது பொருளாதாரத்தினுடைய ஆசை என்ன செய்யுதுன்னா நம்முடைய உள்ளத்திலிருந்து போயிடும். இப்போ இந்த ஜக்காத்தின் மூலமாகவும் சரி, சதகாவின் மூலமாகவும் சரி, உள்ளமும் பரிசுத்தப்படுகிறது, நம்முடைய வெளித்தோற்றமும் பரிசுத்தமாகுது. அதை தான் அல்லாஹ் இந்த ஆயத்துல துதஹிருஹும் வ துஸக்கீஹிம்னு சொல்றான் என்று முஃபஸ்ஸிர்கள் எழுதுகிறார். இந்த ஜக்காத்துன்னு வந்தனால அது சம்பந்தமான ஒரு சில செய்திகளை மட்டும் நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். ஜக்காத்து சம்பந்தமா எல்லா செய்தியையும் ஏ டு ஜெட் ஃபுல்லா சொல்லி முடிக்கிறதுங்கிறது அது சாத்தியமான விஷயம் இல்லை. ஜக்காத்தை பொறுத்தவரை ஒரு ஒருவருக்கு ஒரு ஒரு சூழல்கள்ல ஒவ்வொரு மாதிரியான சந்தேகங்கள் வரும். அந்த சந்தேகங்களை நீங்க கண்டிப்பா ஆலிம்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஜக்காத்து பொதுவா ஆலிம்கள் பயான்ல சொல்லணும்னா இவ்வளவு சொல்ல முடியும். ஜக்காத்து கடமையாகுவதற்கான அளவு எவ்வளவு, ஜக்காத்து கடமையாகக்கூடிய பொருட்கள் எது எது, ஜக்காத்து யாருக்கு கொடுக்கலாம், அதை மட்டும் நான் சுருக்கமா சொல்லி முடிச்சிடுறேன். ஜக்காத்து என்பது ஒரு மனிதரிடத்திலே எண்பத்தி ரெண்டு ரெண்டே கால் கிராம் தங்கம் இருந்தால், தங்கம் மட்டும் இருக்குது, வேற எதுவும் இல்லை. நம்ம வீட்டு பெண்கள்கிட்ட தங்கம் மட்டும் இருக்குது, வேற எதுவும் இல்லை. இவர் வீட்டுல இருக்கக்கூடிய கணவர் ஏதாவது ஒரு கூலி வேலை செய்யறவர், அவ்வளவுதான். அவர்கிட்ட பெருசா ஒன்றும் பொருள் இல்லை. காசு அப்படின்னா இந்த தங்கம் மட்டும்தான் இருக்குது, வேற எதுவும் இல்லை. அப்படிங்கிற நேரத்துல ஜக்காத்து கடமையாகுவதற்கான அளவு மார்க்கம் சொல்லுகிறது எண்பத்தி ரெண்டே கால் கிராம், அதாவது கிட்டத்தட்ட பத்தே கால் சவரன் ஒரு பெண்ணிடத்துல ஜக்காத் இது தங்கம் இருக்குதுன்னு சொன்னா, அல்லது வேற ஏதாச்சும் ஒரு ரீதியில தங்க காசுகளாக நாம் வைத்திருக்கிறோம் என்றால் அதுல ஜக்காத்து கடமையாகும். அது அல்லாத மற்ற பொருட்கள்ல வியாபார பொருள், நாம சேமிப்புக்காக வைத்திருக்கிற பேங்க் இது சேவிங்ஸ், இவைகள்ல எல்லாம் ஜக்காத்து கடமையாகும். வியாபார பொருளையும் சேவிங்ஸ் சேமிப்பு பொருளாக வைத்திருக்கக்கூடிய பொருட்களிலையும் கண்டிப்பாக ஜக்காத்து கடமையாகும். இப்ப அந்த இடத்துல நாம ஜக்காத்து கடமையாகிறதுக்கு நம்முடைய அளவு நிர்ணயமாக எதை வைக்கணும்னு சொன்னா, வெள்ளிக்கு ஒரு அளவு மார்க்கம் வச்சிருக்குது, அறுநூத்தி பன்னிரண்டரை கிராம். யாரிடத்திலே வெள்ளி இருக்கிறதோ அவர் மீது ஜக்காத்து கடமை. நீங்க இந்த வெள்ளியுடைய இந்த நிசாபும் தங்கத்துடைய நிசாபையும் பார்த்தீங்கன்னா மலைக்கும் மடுவுக்கு இடையில வித்தியாசம் இருக்கும். எண்பத்தி ரெண்டு கிராம் இன்னைக்கு கணக்கு போட்டீங்கன்னா லட்சக்கணக்கில் போகும். ஆனா அதே வெள்ளியினுடைய அறுநூத்தி பன்னிரெண்டரை கிராம் கணக்கு போட்டீங்கன்னு சொன்னா ஒரு அறுபதாயிரத்துல முடிஞ்சிடும். அப்போ ஒருத்தர்கிட்ட காசு பேங்க்ல வச்சிருக்கிறாரு, அவரிடத்துல ஒரு அறுபதாயிரம் இருக்கிறது, எழுபதாயிரம் இருக்குது, ஜக்காத்து கண்டிப்பா கடமையாயிரும். ஏன்னா இந்த மாதிரியான பொருட்களை வந்து வியாபார பொருளையும் சேமிப்புக்கு வச்சிருக்கிறதையும் நாம கணக்கு போடணும்னு சொன்னா இந்த வெள்ளியை வச்சுதான் கணக்கு போடணும். அதனால வெள்ளி அறுநூத்தி பன்னெண்டரை கிராம் இன்னைக்கு ரேட்ல சொல்லணும்னா சுமார் அறுபதாயிரம் வந்துடும். இந்த அறுபதாயிரம் ரூபாய் யாரிடத்துல இருக்கிறதோ அவர் கண்டிப்பாக ஜக்காத்து கொடுத்தாக வேண்டும். அந்த அறுபதாயிரம் ரூபாய் ஒரு வருஷம் ஃபுல்லா இருக்கணும். போன வருஷம் ஜனவரியில வந்துருச்சுன்னு சொன்னா இந்த அடுத்த வருஷம் ஜனவரி வரை, அல்லது போன வருஷம் ரமலான்ல, போன வருஷம் மொஹர்ரம்ல வந்த காசு இந்த வருஷம் மொஹர்ரம் வரைக்கும், இந்த வருஷம் ரமலான் வரைக்கும் அந்த காசு எந்த விதமான அழிவும் இல்லாமல் அதுல செலவாகாம மொத்தமா ரொக்கமா அப்படியே இருக்குது. அல்லது வியாபார பொருள் நாம முதல் போட்டு வச்சிருக்கிறோம், அதை ரொட்டீன் பண்ணிட்டே இருக்கிறோம், திரும்பி திரும்பி நாம அந்த பொருளை வாங்கி வாங்கி திரும்பி முதல் மேல மேல போட்டுக்கிட்டே இருக்கோம். குறிப்பிட்ட ஒரு தொகை எப்பவுமே கடையில சரக்கா இருந்துகிட்டே இருக்குதுன்னா அந்த தொகைக்கு கண்டிப்பா ஜக்காத்து கொடுத்தாங்க. மத்த நாம பயன்பாட்டுக்கு வைத்திருக்கிற பொருட்களை ஜக்காத்து கொடுக்க தேவையில்லை. நீங்க ஒரு லட்ச ரூபாய்க்கு வீட்டுல ஏசி வாங்கி மாட்டிருந்தாலும் ஜக்காத்து கொடுக்க வேண்டியதில்லை. எத்தனை ரூபாய்க்கு சோஃபா செட்டு வாங்கி போட்டிருந்தாலும் ஜக்காத்து கொடுக்க வேண்டியதில்லை. கார் வாங்கி வச்சிருந்தாலும் அல்லது வேற ஏதாச்சும் பைக்கு, எத்தனை பைக் இருந்தாலும் ஜக்காத்து கொடுக்க வேண்டியது. ஆனா வியாபாரத்துக்குன்னு நியத்துல வாங்கினா ஜக்காத்து கொடுக்கணும், அது வேற விஷயம். பயன்பாட்டிற்கு என்று ரெண்டு கார் ஒருத்தர் வச்சிருக்கிறார், ஜக்காத்து கொடுக்க வேண்டியதில்லை. மூணு பைக் ஒருத்தர் வச்சிருக்கிறார், ஜக்காத்து கொடுக்க வேண்டியதில்லை. பயன்பாட்டு பொருட்களில் அவசியமான பொருட்கள்ல ஜக்காத்து கடமையாகும். அதே மாதிரி ஜக்காத்து அசையா பொருள் இருக்குதுல்ல, பூமி, பூமியில ஜக்காத்து கடமையாகாது. விளைச்சல் பூமியாக இருந்தால் அந்த விளைச்சல் பூமியில இருந்து அந்த விளைச்சல்ல இருந்து ஜக்காத்து கொடுக்கணும், ஒரு தொகை கொடுக்கணும் அப்படிங்கிறது வேற சட்டம். பத்துல ஒரு பங்கு கொடுக்கணும், அது வேற சட்டம். ஆனால் சாதாரணமாக பூமி, அந்த பூமியினுடைய மதிப்பு ஒரு பத்து லட்சம் இருக்கும், எண்பது லட்சம், தொண்ணூறு லட்சம், ஜக்காத்து கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அந்த பூமியை வருமானத்திற்காக ஒருவர் பயன்படுத்துகிறார். ஒருத்தர் ஒரு வீடு கட்டி வச்சிருக்கிறார், அவருக்கு இருக்கிறதுக்கு ஒரு வீடு போதும், மூணு வீடு கட்டி வச்சு அவர் வாடகை விட்டுக்கிட்டு இருக்கிறார். அந்த பூமிக்கு அவர் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா அதனுடைய வருமானத்தில இருந்து ஜக்காத்து கொடுக்கணும். இப்ப உதாரணமா ஒருத்தர் ஒரு கோடி ரூபாய்க்கு ஒரு இடம் வாங்கி வீடு கட்டிட்டார். அந்த வீட்டுல இருந்து அவருக்கு மாசம் மாசம் மூணு லட்சம் வருமானம் வருதுன்னு வைங்களேன். அந்த மூணு லட்சத்துல இருந்து நாற்பதுல ஒரு பங்கு வருஷம் வருஷம் அவர் என்ன செய்யணும், ஜக்காத்து கொடுத்தார். இதுவெல்லாம் ஜக்காத்து கடமையாகுகிற பொருட்கள். அதே மாதிரி ஜக்காத்து வந்து நாம அந்த ஜக்காத்தினுடைய கடமையாகக்கூடிய நேரத்துல யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்துல கவனம் செலுத்தணும். ஜக்காத்து கடமையான பின்னால அந்த ஜக்காத்து நாம கொடுக்கக்கூடிய இடங்கள் விஷயத்துல குர்ஆன் தெளிவாக சொல்லிவிட்டது. ஃபகீர்களுக்கு கொடுக்கணும், மிஸ்கீன்களுக்கு கொடுக்கணும், ஜக்காத்துக்காக வேண்டி வேலை செய்யக்கூடியவர்கள் அவர்களுக்கு கொடுக்கணும், அல்லாஹ்வுடைய பாதையில போருக்கு கொடுக்கலாம் என்றெல்லாம் ஒரு பட்டியலிலே அல்லாஹ் இந்த சூரா தௌபாவிலே வருது. இன்னம ஸதகாத்து லில் ஃபுகரான்னு ஒரு ஆயத்து.
அந்த ஆயத்துல சூரா தௌபாவுடைய அறுபதாவது ஆயத்தை நீங்க தர்ஜுமால எடுத்து பாருங்க. ஏழு வகுப்பார், எட்டு வகுப்பார்களுடைய விஷயத்துல இவங்களுக்கெல்லாம் ஜக்காத்து கொடுக்கலாம் அப்படின்னு குர்ஆன் சொல்லுது. அப்ப அவங்க எல்லாத்துக்கும் ஜக்காத்து என்ன செய்யலாம்னு சொன்னா தாராளமா கொடுக்கலாம். அதுலயும் ஜக்காத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சொந்த பந்தங்களுக்கு கொடுப்பதை இஸ்லாம் வலியுறுத்துகிறது. சொந்தத்துல இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு முதல்ல என்ன செய்யணும், அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். ஒரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அஸ்ஸதகத்து அலல் ஃபகீரி சதகத்து. சதகா ஒரு ஃபகீருக்கு நீங்க கொடுக்குறீங்கன்னா அது ஒரு சதக்கா தான். ஆனா அலா திர் ரஹ்மி, உங்களுடைய சொந்த பந்தங்கள் தொப்புள் குடி உறவுகளுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய சதகா இஸ்னானி, அது ரெண்டு சதகாவுடைய ஸ்தானத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப நம்முடைய சொந்த பந்தங்களுக்கு, நம்மை சார்ந்தவர்களுக்கு, நம்மள்ட்ட வேலை செய்யறவங்களுக்கு சம்பளமா கொடுக்க கூடாது. அவங்களுக்கு நாம வந்து சதகா இந்த ஜக்காத்துகளை தனிப்பட்ட முறையில அவர்களுக்கு என்ன செய்யலாம், தாராளமா கொடுக்கலாம். நம்மை சார்ந்திருக்கக்கூடியவர்களுக்கு முதல்ல நாம அதை கொடுக்கணும். ஜக்காத்து கொடுக்கறதுக்கு தகுதியானவர்கள் யார் என்பதை பார்த்து அவங்களுக்கு கொடுக்கணும். அதே மாதிரி ஜக்காத்து கொடுக்க கூடாத சில இடங்கள் இருக்கு. முக்கியமா மதரசாக்களுக்கு வந்து ஜக்காத்துடைய காசு கொடுத்தா அவங்கள்ட்ட சொல்லி கொடுக்கணும், இது ஜக்காத்துடைய காசு, இதை நீங்க வந்து எந்த இடத்துல இதை பயன்படுத்த முடியுமோ அந்த இடத்துல பயன்படுத்திங்க. ஏன்னா மதரசாக்களை பொறுத்த வரைக்கும் பில்டிங் கட்டுறதுக்கோ, அங்க ஓதி கொடுக்கக்கூடிய ஆலிம்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கோ, அல்லது கரண்ட் பில்லு கட்டுறதுக்கோ, வேற ஏதாவது ஒரு விஷயங்களுக்கு, பொதுவாக எல்லோரும் பயன்படுத்துகிற விஷயங்களுக்கு இந்த ஜக்காத்து காசை கொண்டு போய் பயன்படுத்த முடியாது. அந்த மதரசாவில யத்தீமான ஒருத்தர், ஏழையான ஒருவர், அவர் படிக்கிறார். அவருடைய உணவு செலவுக்காக, மருத்துவ செலவுக்காக, அவருடைய உடை செலவுக்காக இந்த காசை அவங்க பயன்படுத்திக்க முடியும். அதனால அவங்கள்ட்ட சொல்லி தான் கொடுக்கணும், ஜக்காத்துடைய காசுன்னு சொல்லி கொடுக்கணும். அதே மாதிரி மஸ்ஜிதுகளுக்கு ஜக்காத்துடைய காசு கண்டிப்பா கொடுக்கக்கூடாது. பள்ளிவாசலினுடைய கட்டிடப்பணிக்காகவோ, அதனுடைய வேலை செய்யக்கூடிய சம்பளம் கொடுக்கக்கூடியவர்களுக்காகவோ, அல்லது மின்சாரத்துக்கோ, எந்த விஷயத்துக்கும் ஜக்காத்துடைய காசு பயன்படுத்தக்கூடாது. அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில கொடுக்கலாம், அது வேற விஷயம். அதனால ஜக்காத்து வாங்குவதற்கு தகுதியாக இருக்கக்கூடிய பள்ளிவாசலுடைய பணியாளர்கள், முஅஸ்ஸின்கள், இமாம்கள், அவங்களுக்கு தாராளமா கொடுக்கலாம், அது வேற விஷயம். அவங்க வாங்குறதுக்கு தகுதியானவர்களாக இருந்தால் அதை வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம். சம்பளமாக கொடுக்கிற போது பள்ளிவாசலினுடைய பொது விஷயங்கள்ல பயன்படுத்தும் போது இந்த ஜக்காத்து காசை பயன்படுத்த முடியாது. அதனால அந்த விஷயங்கள்லாம் கவனம் செலுத்தணும். அதுலயும் இன்னைக்கு நோன்பு காலத்துல நாம ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு நிறைய இடங்கள்ல இலவசமா சஹர் சாப்பாடு, இலவச சஹர் சாப்பாடு, நோன்பு கஞ்சி, இஃப்தார் இலவசமா, இஃப்தாருடைய பார்ட்டி, இஃப்தாருடைய நிகழ்ச்சிகள், இதுவெல்லாம் ஏற்படுத்துறாங்க. இப்படி நோன்பு வச்சுக்கிட்டு இந்த விஷயங்களுக்காக வேண்டி செலவழிக்கக்கூடிய பல இடங்கள்ல இந்த சட்டங்கள் தெரியாம என்ன செய்யறாங்கன்னா, சஹருக்காக அப்படின்னு சொல்லி காசு கலெக்ஷன் பண்றாங்கல்ல, இலவச சாப்பாடு. அப்ப அதை கலெக்ஷன் பண்ணும்போது சில பேர் அவங்களுடைய ஜக்காத்து காசு கொடுத்துட்றாங்க. நாம ஜக்காத்து சாப்பிட்றதுக்கு தகுதி இல்லாதவர்களாக இருந்தால் கண்டிப்பா இலவச சஹரு சாப்பாடுகள்ல போய் நாம சாப்பிடவே கூடாது. அப்படியும் சாப்பிட்டா பொறுப்புதாரிகள்கிட்ட அதற்கான கட்டான சூழ்நிலை, பள்ளிவாசல்கள்ல இலவச சாப்பாடு வச்சிருக்கிறாங்க, நாம ஏதோ பயணத்துல போனோம் அங்க போய் சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னா அதற்கான காசை அந்த பொறுப்புதாரிகளிடத்திலே கொடுத்து விட்டு அதுல இருந்து விலகி விடுவது நல்லது. அதனால சஹர் சாப்பாடுக்கு அப்படின்னு கேட்கும் போது நம்முடைய ஜக்காத்து காசு அதுக்கு கொடுக்க கூடாது. ஏன்னா அதுல பணக்காரனும் இருப்பான், ஏழையும் இருப்பான், எல்லாரும் இருப்பார்கள். கஞ்சிக்குன்னு கேட்டு வரும்போது ஒரு நாளைக்கு மூவாயிரம் ரூபாய் அஞ்சாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லி கேட்டு வரும்போது நம்முடைய ஜக்காத்து காசை எடுத்து தயவு செஞ்சு அதுல கொடுத்துறாதீங்க. இதுல சா பயன்பாட்டாளர்களும் கவனம் கொள்ளணும், கொடுக்கிறவங்களும் கவனத்துல வைக்கணும். மிகப்பெரிய சிரமத்துக்கு பின்னால நோன்பு வைக்கிறாங்க. அவர் ஜக்காத்து வாங்கறதுக்கு தகுதியே இல்லாதவராக இருந்தால் அந்த ஜக்காத்து காசை வந்து அவரு கஞ்சிக்கோ அல்லது வேற ஏதாச்சும் ஒண்ணுத்துக்கு கொடுத்து அதை போய் இவர் சாப்பிட்டு இவருடைய நோன்பு விஷயத்துல நாம ஹிலலாக இருக்கக்கூடாது. அப்ப அதனால சாப்பிடுறவங்களும் கவனமா இருக்கணும், கொடுக்கக்கூடியவர்கள் ஜக்காத்தை கொடுக்கிறவங்களும் இந்த மாதிரி ஜக்காத்தினுடைய காசுகள் இந்த விஷயங்களுக்கெல்லாம் கொடுக்க கூடாது. உண்மையில் மஸ்ரஃப் யார், உண்மையிலேயே அந்த ஜக்காத்துக்கு தகுதியானவர்கள் யார் என்பதை பார்த்து அவர்களுடைய கையிலே கொண்டு போய் ஒப்படைப்பதுதான் ஜக்காத்தினுடைய மிக முக்கியமான நோக்கமும் கூட. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா இந்த ஜக்காத்தை முறையாக நிறைவேற்றுவதற்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.